Hi friends, welcome to our channel Swathi J lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் நம்ம வாழ்க்கையில எப்படியெல்லாம் சேமிக்கணுன்றதையும் 2024ஓட மணி சேவிங் டிப்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து இல்லத்தரசிகளுக்கு எல்லாருக்குமே முக்கியமான ஒரு விஷயத்த உணர்த்தும்னு நம்புகிறேன். வாழ்க்கைக்காக பின்னாடி ஃபியூச்சரில் என்ன பண்ணணுன்றதையும் நான் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பணம். பணத்தை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். எல்லாரோட வாழ்க்கையிலையும் ஒரு முக்கியமான பங்கெடுக்குதுன்னா அது வேற யாரும் இல்லை, பணம், காசு. நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையும் கஷ்டம் வருது அப்படின்னா நம்ம அதை சமாளிக்கணும் அப்படின்னா நமக்கு முக்கியமான ஒரு விஷயம் தேவைப்படுது அப்படின்னா அதுக்கும் காசு தான் நமக்கு தேவைப்படுது. மிடில் கிளாஸ், லோயர் மிடில் கிளாஸாக இருந்தாலும் சரி, ரிச் பீப்புளாக இருந்தாலும் சரி, எல்லாருமே எதுக்காக ஓடுறோம்? சம்பாதிக்கணும், பணத்துக்காக அப்படின்றது தான் ஓடுறோம். சம்பாதிச்சாதானே பணம் கிடைக்கும். கிட்ட எவ்வளோதான் காசு இருந்தாலும் நம்ம திரும்பவும் சம்பாதிக்கணுன்றது மட்டும்தான் யோசிப்போம். இப்போ நம்ம ஒரு 25,000 ரூபாய் சம்பாதிக்கிறோம்னு நினச்சிக்கோங்களேன். சரி, ஒரு 30,000 ரூபாய், அதுக்கடுத்து 40,000 ரூபாய் சம்பாதிக்கணும்னு நினைப்போம், 50,000 ரூபாய் சம்பாதிக்கணும்னு நினைப்போம், 1,00,000 ரூபாய் சம்பாதிக்கணும்னு நினைப்போம். இந்த மாதிரி நமக்கு சேலரி இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக நம்மளோட வருமானம் அதிகரிக்குது இல்லையா? அப்போ ஆசைகளும் பெருகிட்டே போகும். சம்பாதிக்கிறது தப்பு இல்லைங்க. ஆனா நம்ம ஃப்ரெண்டு வந்து பெரிய வீடு வாங்கிட்டான், பெரிய கார் வாங்கிட்டான், லக்ஸூரியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கான், அவனை மாதிரி நம்மளும் வாழணும் அப்படின்னு நமக்கு கஷ்டம் இருந்தாலும் சரி, நம்ம கடன்ல இருந்தாலும் சரி, மற்றவங்க கூட நம்ம கம்பேர் பண்ணிக்கிறோம் இல்லையா, நம்மளோட சுச்சுவேஷன்ஸ் தெரியாம, அதுதான் தப்பு. இப்ப மத்தவங்க கூட கம்பேர் பண்ணிக்கிறது தான் ரொம்ப தப்பான விஷயம். அதுதான் கரெக்ட் கிடையாது. நிறைய பேர் பண்ற தப்பு என்னங்க, நம்ம கூட அவங்களோட லைஃப் கூட நம்ம லைஃப்பை வந்து கம்பேர் பண்ணிட்டு இருப்போம். நம்ம அந்த மாதிரி வரணும், நம்மளுக்கு ஒரு ஆம்பிஷன் இருக்கிறது தப்பா கிடையாது. ஆனா வந்து நம்ம அவங்கள மாதிரியே வந்துடணும்ன்றது நம்ம வாழ்க்கையில நமக்கு சாத்தியம் கிடையாது இல்லையா? நம்ம வந்து அவங்க கூட கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி நம்மளை நம்ம டவுன் ஆக்கிடுவோம் ஒரு லைஃப்ல, ஒரு டைம்ல. அந்த மாதிரி நம்ம இருக்காம நம்மளோட லைஃப்ல நம்ம இவ்வளவு சம்பாதிக்கிறோம், ஒரு 15,000 ரூபாய் உங்க சேலரின்னு வச்சுக்கோங்களேன், அதுல நீங்க 3,000 ரூபாய் எடுத்து வச்சா கூட நீங்க தாங்க ரொம்ப ரிச்சான பர்சன். அதுக்கு தான் உங்க வாழ்க்கையை எப்படி வாழணும்னு தெரிஞ்சிருக்கு. நீங்க இவ்வளவுதான் சம்பாதிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்க உங்களை டவுன் பண்ணிக்காம நம்ம இவ்வளவு சம்பாதிக்கிறோம், அதுல இருந்து இவ்வளவு சேமிக்கிறோம் அப்படின்றத உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கோங்க. வாழ்க்கையில நம்ம முன்னேறது தப்பு கிடையாது. ஆனா அடுத்தவங்கள மாதிரி லக்ஸூரியான ஒரு வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறது தான் தப்பு. ஒரு டேலண்ட் இருக்கும் இல்லையா, அந்த டேலண்ட்டும் உங்ககிட்ட ஒரு திறமை இருக்கும் காசு சேமிக்கிறதுக்கு, அந்த திறமையும் நீங்க வளர்த்துக்கோங்க. உங்ககிட்ட வர காசைய நீங்க எப்படி தக்க வச்சுக்கணும்னு நினைச்சுக்கோங்க. உங்ககிட்ட வர சான்ஸை நீங்க எப்படி பிடிச்சிக்கணும்னு நினைச்சுக்கோங்க. உங்களோட சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி நீங்க காசை சேமிக்க வைங்க. உங்களோட வாழ்க்கைக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மற்றவங்க கூட கண்டிப்பா கம்பேர் பண்ணிக்காதீங்க. நம்மளோட வாழ்க்கையும் அவங்களோட வாழ்க்கையும் ஒண்ணு கிடையாது. நம்ம வாழ்க்கை வேற, அவங்க வாழ்க்கை வேற. நீங்க எப்ப அடுத்தவங்க கூட உங்க கம்பேர் பண்ணிக்கிறீங்களோ அப்பயே நீங்க டவுன் ஆயிடுவீங்க. நீங்க நிம்மதியா வாழணும்னா யார் கூடயும் யாரோட வாழ்க்கையும் கம்பேர் பண்ணிக்காதீங்க. நீங்க முன்னேறி வராத மட்டும் பாருங்க. இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் டிப்ஸ் உங்களுக்கு மணி சேவ் பண்றதுல. அடுத்ததா ஒரு முக்கியமான விஷயம் பெண்களுக்காக, இல்லத்தரசிகளுக்காக நான் சொல்லணும்னு நினைக்கிற விஷயம்.
நம்ம வீட்டில் இருக்க பெண்களாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தாலும் சரி, நம்ம எந்த மாதிரி இருந்தாலும் சரிங்க, உங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு ஃபேமிலியை லீட் பண்ணுறீங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக சொல்வேன், இல்லத்தரசிகள் பெண்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்குன்னு ஒரு 10% உங்கள் ஹஸ்பண்ட் கொடுக்குற காசுல இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, வீட்டில் இருந்தே கூட சம்பாதிக்கிறீங்க, இல்லை வேலைக்கு போய் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா ஒரு 10% உங்களுக்காக எடுத்து வச்சுக்கோங்க. அதை சேமிச்சு வச்சாலும் சரி, உங்களால் வீட்டில் இருந்து கூட சம்பாதிக்க முடியலன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சேமிக்கிறதுல இருந்து ஒரு 10% உங்களுக்காக எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் டெய்லரிங் பண்ணுறீங்க, உங்களுக்கு நல்லா தெரியும், அதில் ஒரு 500 ரூபாய் கிடைக்குது அப்படின்னா ஒரு ஜாக்கெட்டுக்கு ஒரு 500 ரூபாய் கிடைக்குது, அதுலேருந்து 100 ரூபாய் உங்களுக்காக எடுத்துக்கோங்க. 400 ரூபாய் தான் உங்களுக்கு வந்த காசுன்னு நினச்சி அதை உங்கள் ஃபேமிலிக்காக எடுத்து வைங்க. உங்களுக்குன்னு ஒன்றுனா நீங்கள் யார்கிட்டயும் காசு கேட்டு வாங்க வேண்டிய தேவை இருக்காது பார்த்தீங்களா? ஏன்னா நம்ம ஒரு சில டைம்ல நிறைய விஷயம் ஃபீல் பண்ணியிருப்போம், எல்லாத்துக்குமே நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட தான் காசு கேட்கணுமா அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம கண்டிப்பாக இருந்திருப்போம். என்னதான் நம்ம கிட்ட எல்லா காசையும் கொடுத்து சேலரி கொடுத்து ரன் பண்ண சொல்லியிருந்தாலும் நமக்கு ஒரு சில டைம்ல ஒரு சில இடத்துல ஃபீல் பண்ணியிருப்போம் அந்த விஷயத்த. நீங்கள் சேவ் பண்றீங்க இல்லையா, அந்த 10% நீங்க எடுத்துட்டு போயிட்டு உங்களுக்குன்னு ஒரு தனியாக அக்கௌண்ட் உங்க பேர்ல கண்டிப்பா இருக்கணும். எல்லார்கிட்டயும் சொல்றேன், நீங்க அதுல 10% உங்களுக்காக எடுத்து வைக்க ஆரம்பிங்க. அப்படி இல்லைன்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த பிபிஎஃபா எடுத்து வச்சு போடுங்க, இன்சூரன்ஸா எடுத்து போடுங்க உங்களோட காசுன்னு நினைச்சு. ஃபேமிலிக்காக சொல்லலை, உங்களுக்காக சொல்றேன். இல்லத்தரசிகள் பெண்கள் எல்லாருக்காகவும் சொல்றேன். நாளைக்கு உங்களோட பசங்க வளர்ந்து உங்ககிட்ட கேட்கும் போது என்கிட்ட காசு இல்லைன்னு நீங்க சொல்ல போது உங்களுக்கு கஷ்டமா இருக்கும் ஒரு சில டைம்ல. இல்ல நீங்க பெரியவங்க ஆவறீங்க, உங்களுக்கு வந்து பேர பசங்கள்லாம் இருக்காங்க அப்படின்னும் போது நம்ம எல்லாமே நம்ம பசங்க கிட்டயும் நம்ம புருஷன்கிட்ட தான் கேட்கணுமா, நம்ம பேர பசங்களுக்கு கூட தரத்துக்கு கூட நம்ம கிட்ட காசு இல்லையே அப்படின்னு கண்டிப்பா ஃபீல் பண்ணுவீங்க இல்லையா? அந்த டைம்ல நீங்க ஃபீல் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் இன்னைக்கு நான் சொல்றேன். ஒரு சில டைம்ல நினைப்போம், நம்ம பசங்க கிட்ட காசு கேட்டா என்ன நினைப்பாங்களோ, நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட காசு கேட்டா என்ன நினைப்பாங்களோ, இவ பார் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நம்ம கிட்ட காசு கேட்கறான்னு நினைப்பாங்களோ அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா, அந்த மாதிரி இனிமேல் நீங்க நினைக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னா இப்பத்துல இருந்து உங்களுக்காக ஒரு 10% எடுத்து சேமிக்க ஆரம்பிங்க. நீங்க பிபிஎஃப்ல போடலாம், இல்ல ஒரு அக்கௌண்ட்டா நீங்க சேமிச்சுக்கலாம், இல்ல இன்சூரன்ஸா போட்டு வைங்க. உங்க கையில காசு இருந்துச்சுன்னா நீங்க உங்க பசங்களுக்கோ உங்க பேர பசங்களுக்கோ இல்ல உங்க தேவைக்கோ கூட நீங்க பிற்காலத்துல யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அமௌண்ட்டை வந்து நீங்க யார்கிட்டயும் போய் கேட்டு வாங்க வேண்டியது கிடையாது. உங்களுக்குன்னு ஒரு அமௌண்ட் இருக்கும். ஒரு 45 வயசு கழிச்சு வந்து நம்ம வந்து யார்கிட்டயும் கேட்கணுன்ற ஒரு சுச்சுவேஷன்ல இருக்காது. இப்போ நீங்க சம்பாதிச்சிட்டு இருக்கீங்க, யார்கிட்டயும் கேட்கல அப்படின்னா அப்பயும் நீங்க கேட்க வேண்டிய அவசியம் இருக்காது இல்லையா? பேரனுக்கோ யாருக்காச்சும் கொடுக்கணும்னு நினைச்சா நீங்க யார்கிட்டயும் கேட்க வேண்டாம், உங்ககிட்டயே காசு இருக்கும், நீங்களே எடுத்து கொடுக்கலாம். உங்க சந்தோஷத்துக்கும் நீங்க தேவைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த காசை. மைண்டு டிப்ரெஸ்டா இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது, எப்பவுமே ஃப்ரீயாவும் இருக்கும் உங்க மைண்டு, எதுக்காகவும் ஃபீல் பண்ண மாட்டீங்க.
தேர்ட் ஒரு முக்கியமான விஷயம் கடன். கடன் இருந்தால் வந்து நம்ம அதை எப்படி வந்து கிளியர் பண்ணுறதுன்னு யோசிங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் இஎம்ஐ கட்டிட்டு இருக்கீங்க ஒரு வீட்டுக்காக இல்லை உங்கள் பர்சனலுக்காக இஎம்ஐ கட்டுறீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு 5,000 வந்து நீங்கள் சேவிங்ஸாக பண்ணி வச்சுட்டே இருந்தீங்கன்னா அந்த 5,000ன்றது 1 இயருக்கு ஒரு பல்கான அமௌண்ட்டாக சேர்ந்துருக்கும் இல்லையா? அந்த பல்கான அமௌண்ட்டை உங்கள் இஎம்ஐயில் நீங்கள் கிளியர் பண்ணி விட்டுறலாம். ரொம்ப வருஷமாக கட்டிட்டு இருக்க இஎம்ஐயை சீக்கிரமாகவே கிளியர் பண்ண உங்களுக்கு ஒரு நிம்மதி இருக்கும். ஒரு சில பேர் கிரெடிட் கார்டு எதுக்கு யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு அவங்க ஹவுசிங் லோன் வாங்குறதுக்காகவும் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுவீங்க. ஏன்னா சிவில் ஸ்கோர் அதிகமாக இருக்கணும்னு நினச்சி கொடுப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் இஎம்ஐ கட்டுறவங்களா இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக ஒரு 5,000 ரூபாய் சேவ் பண்ணிட்டு நீங்கள் சீக்கிரமாக கிளியர் பண்ணுற வேலையை பார்க்கலாம். அடுத்ததாக முக்கியமான நாலாவது விஷயம், கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தங்கத்தை நிறைய சேமிப்போம். நீங்கள் தங்கத்தை சேமிக்கிறீங்க பார்த்தீங்களா இல்லத்தரசிகள், நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க ஒரு சில டைமில் இது வந்து என்னோட பையனுக்காக என்னோட பொண்ணுக்காக இந்த நகைகள்லாம் சொல்லிடுவீங்க. பிற்காலத்தில் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் உங்களுக்காக ஒரு சில நகைகள் வாங்கியிருப்பீங்க இல்லையா, அதை நீங்கள் போட்டுக்கோங்க. பிற்காலத்தில் அவங்களுக்காக ஒரு சில நகைகள் வாங்கி வச்சிருப்பீங்க இல்லையா, அதை அவங்களுக்குன்னு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்மளுக்காக நான் வாங்கின நகையை நம்ம அலங்கரிச்சு பார்த்துக்கோங்க. உங்கள் பசங்களுக்கு தேவைப்படும் போது நீங்கள் கொடுக்கலாம், தப்பில்லை. ஆனால் இப்பத்துலேருந்தே அவங்களுக்கு சின்ன குழந்தையா இருக்கும்போது நீங்கள் சொல்லக்கூடாது ஒரு சில விஷயத்த. என்ன ஆசை பார்த்தீங்கன்னா, என் அம்மா வந்து என்னோட தாலியில கூக்கிறதுக்காக சின்ன சின்ன சாமியெல்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த உருக்கு எல்லாமே, அதெல்லாம் வந்து எங்கள் அம்மா தாலியில வந்து இருக்காது, ஒரு 2 தான் இருக்கும். அவங்களுக்கு வந்து நிறைய போடணும்னு அவங்க கல்யாணத்து டைம்ல வந்து ஆசையாம். ஆனால் அவங்களுக்கு அவ்வளோ வருமானமும் கிடையாது, அவ்வளோ சேமிப்பும் கிடையாது அப்படின்றது. ஆனால் நான் பிளான் பண்ணியிருக்கேன் சீக்கிரமாக அவங்களுக்கு வாங்கி தரணும் அப்படின்றது. நம்ம தான் நம்ம அம்மா அப்பாக்காக செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க, அவங்களுக்காக செய்யுங்க. அவங்களோட சின்ன சின்ன சந்தோஷமும் நமக்கு பெருசாக தெரியும். இப்போ நமக்கு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, ஒரு வீடு கட்டணும், லேண்டு வாங்கணும் அப்படின்றது. அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் ஒரு வருஷத்துக்கு ஒரு 12 கிராம் ஆச்சு நம்ம வாங்கணும், இல்லைங்க ஒரு 6 கிராம் ஆச்சு வாங்கி வைக்கணும் அப்படின்றது உங்களோட மைண்ட் டார்கெட்டாக வச்சுட்டு இல்லத்தரசிகள் எல்லாருமே அந்த வேலையை பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்காக ஃபர்ஸ்ட் சேமிங்க. நம்ம எதில் மிச்சம் படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உணவு. உணவுல கண்டிப்பாக நிறைய மிச்சப்படுத்தலாம். ஏன்னா நம்ம நிறைய வேஸ்ட் பண்ணுவோம் இல்லையா, கண்டிப்பாக எல்லாருமே செய்கிற ஒரு தப்பு இருக்கும். ஏன்னா நம்ம நிறைய சமைச்சு வேஸ்ட் பண்ணுவோம். இன்னொன்று, நம்ம தேவையில்லாததெல்லாம் சமைப்போம், அதை சாப்பிட மாட்டாங்க. நிறைய தேவையில்லாத கிராசரி ஐட்டம்ஸே சரி நிறைய வாங்குவோம், ஆனால் அது யூஸ்ஃபுல்லாக இருக்காது, வேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் செய்யாதீங்க. ஹோட்டல்ஸ் நிறைய போகிறத விட்டுருங்க. வீட்லயே என்னென்ன செய்யலான்றத பாருங்க. காசு எடுத்து நீங்கள் ஒரு கிராசரி வாங்குறீங்கன்னா வாங்குங்க, கார்டில் யூஸ் பண்ணாதீங்க. காசு எடுத்து செலவு பண்ணாதான் நம்ம கையில இருந்து எவ்வளோ போகுது அப்படின்றது நமக்கு தெரியும். கண்டிப்பா ஒரு கடைக்கு போறீங்க, ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்னா லிஸ்ட் எழுதிட்டு போயிட்டு வாங்குங்க. வீட்லயே உங்களால வந்து எதெல்லாம் மிச்சப்படுத்தி சமைக்க முடியும் அப்படின்னு நினைச்சுக்கோங்க, அதெல்லாம் மிச்சப்படுத்தி சமைச்சு பாருங்க.
லாஸ்ட் ஒரு முக்கியமான விஷயத்த உங்க எல்லாருக்கூடயும் ஷேர் பண்றேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பசங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம் இன்னும் ஒரு 2-3 மாசத்துல, சரிங்களா? அந்த 2-3 மாசத்துக்கு நமக்கு ஒரு சேவிங்ஸ் அமௌண்ட் இருந்தா நம்ம பசங்களுக்கு ஈஸியா ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு நம்மளோட பங்களிப்புலேருந்து ஸ்கூல் புக்ஸுக்கோ டியூஷனுக்கோ எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் பசங்களுக்காக சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, கராத்தே கிளாஸ், சிலம்பம், யோகா, டான்ஸு, இல்லை பியானோ, கிட்டார் ஏதாச்சும் நீங்கள் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்பத்துலேருந்து உங்களோட பங்களிப்புக்காக ஒரு அமௌண்ட்டை எடுத்து சேமிங்க. பசங்களோட எஜுகேஷன் வந்து ரொம்ப முக்கியம் இல்லையா நமக்கு, அதுவும் அதனால அதுக்காகவும் நீங்கள் கொஞ்சம் அமௌண்ட் சேமிச்சிங்க அப்படின்னா வரப்போகிற 3 மாசத்துல வந்து இந்த அமௌண்ட் வந்து அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஃபீஸ் கட்ட ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்க பெண்கள் நினச்சா எதுவும் முடியாது. நீங்கள் இந்த 3 மாசத்துல உங்களால் எவ்வளோ சேமிக்க முடியும், இன்னும் 4 மாதம் கூட டைம் எடுத்துக்கோங்க, எவ்வளோ சேமிச்சு உங்களால் அந்த ஃபீஸுக்காக ஹெல்ப் பண்ண முடியுமோ அதை ஹெல்ப் பண்ணுங்க. வருஷம் ஆனால் கண்டிப்பாக ஆர்டி போட்டுருங்க ஸ்கூல் ஃபீஸ் எஜுகேஷனுக்காக. அவங்க ஸ்கூல் பேகு, லஞ்ச் பாக்ஸு எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக வாங்குவீங்க இல்லையா, அந்த டைமில் ஸ்கூல் டைமில் அந்த டைமில் கஷ்டப்படும் போது இந்த அமௌண்ட்லாம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். 5 டிப்ஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.